இரு இரு இரு. கைஸ், இங்க
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
மங்கியை நம்ப முடியாது, திடீர்னு சார்ஜ் பண்ணாலும் பண்ணிடும். நம்மளை சுற்றி வந்து காடு, மரம், தண்ணீர் இப்படி தான் இருக்குது. வந்துட்டாரு நம்ம கைடு. கையில் பாருங்க, குரங்கு விரட்டுறதுக்குனே குச்சி வச்சுட்டு.
ஆ வாசனத்து போய் எப்பவும் டோரு க்ளோஸ் பண்ணிப்பீங்க.
ஆ, கீ எங்ககிட்ட கொடுத்துருவீங்களா?
ஆ,
கீ நம்ம கிட்ட தான் இருக்குமா?
ஏன்னா குரங்கு வந்துச்சுன்னா இதாயிடும்.
எப்படி சண்டை குரங்கு எப்படி சண்டை போட்டுட்டு இருக்கு.
அதான் ஃபேமிலி.
Welcome, வாங்க. ஓ my God, wow. விழல மாட்டோம்லண்ணா. எப்படி இருக்கு பாருங்க வியூ.
இதை முதல்ல இருந்தா பிடிச்ச சுரேஷ்
ஒன்லி வாட்டர்.
இவ்வளோ இதில் இருந்தா.
உள்ள போலாமா? Staying room. ஆனால் கரண்ட் போச்சுன்னா வருமா? ஜென்ரேட்டர் இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு.
ஜென்ரேட்டர் இருக்கு. கரண்ட் போனால் பிரச்சனை கிடையாது. ஸோ விண்டோ வந்து மஸ்கிட்டோக்கு வச்சுருக்காங்க போல். ஆனால் லாக் பண்ணி வைங்க, குரங்கு ப்ராப்ளம் இருக்குன்னாங்க. கைஸ், நீங்கள் இங்கே வந்து நல்லா லக்ஸூரியஸாக எதிர்பார்க்க முடியாது. ஒன்லி ஃபேன் தான். இந்த குளிருக்கு இதுவே போதும். அப்புறம் வந்து ஒரு பேசிக்கான table and cupboard, tissue, candle, அதுக்குள்ளே லைட்டு, இந்த கபோர்டுக்கான கீ போல் இது, டிஷ்யூஸ் வச்சுருக்காங்க. அண்ட் வாட்டர் பாட்டில் இல்லை, வாட்டர் can. ஓ, அது எப்போ ஃபில் பண்ணுதுன்னு தெரியல. தென் வந்து இது ஓப்பன் ஆகலையே.
டைம் ஆச்சு. கூட போகலாம்.
ஆ, டக்குன்னு வந்துடும். கைஸ் கைஸ் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு விண்டோ, நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணிட்டு படுத்துக்கிட்டே கூட அந்த வியூவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்டு பாத்ரூம் செக் பண்ணி ஆகணுங்க. ஓகே, காட்டுன்னு காட்டுக்குள்ளே வரும்போது இப்பெல்லாம் இருக்கும்னு நினைக்காதீங்க, இதுவே பெருசு. பெட்ஷீட்லாம் இருக்காதுன்னு நினச்சேன், பெட்ஷீட்லாம் கூட கொடுத்துருக்காங்க. லாக் பண்ணிடலாமா? என்னை ரொம்ப நேரமாக ஒருத்தன் பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான் காய்ஸ். அவனை ஜன்னல்லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். யார் தெரியுமா? இவன் தான். குரு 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 குருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். நானும் போடா போடா போடான்னு சொல்லி அனுப்புகிறேன். ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான். என்னடா வேணும் உனக்கு? என்னடா உட்காந்துட்டேன்? அது பாருங்க, அது ஒன்று பாருங்க, ஓடுது. என்னமோ அவனுங்க வீட்டை நான் அபகரிச்சிட்ட மாதிரி பார்க்குறான். டேய், என்னடா லுக்கு குரங்கு மூஞ்சா. இவனுக்கு பயந்துக்கிட்டே லாக்கை கூட ஓப்பன் பண்ணாமல் விண்டோ லாக் ஓப்பன் பண்ண இப்படி போனால் இங்கே போனால் இங்கேயும் வந்து நிற்கிறான். ஆ பாருங்க, இங்கே பாருங்க, அவன் குட்டி அவன் பொண்டாட்டியோட வந்து நிற்கிறான். இந்த மாதிரி இருந்தா எப்படி கைஸ் வெளியே வருது பாருங்க. வரான் வரான், நம்ம வீட்டுக்குள்ள யாரோ வந்துட்டாங்கடி அப்படிங்கிறான் போல.
A few moments later.
ஆ பாருங்க, அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான். இதனாலே எந்த ஒரு விண்டோ கதவையும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கேன் காய்ஸ். வெளியே போய் உட்காரலான்னு பார்த்தா அவனோட தொல்லை அதிகமாக இருக்குது கைஸ். நம்ம இதில் ஸ்டே பண்ணியிருந்தோம்ல கொக்கோ லாகூன், அதோட மெமரியபிள் கிஃப்டாக எனக்கு இது கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? கேமராவில் சார்ஜர் இல்லை, அதனால் பேட்ரி ஏறிட்டு இருக்குது. ஸோ என்னால் இப்போது இப்படி தான் வீடியோ எடுக்க முடியும். அண்டு அங்கே பாருங்கள், மயிலக்கா தெரியுதா? மயிலக்கா செம்ம வியூ கைஸ். அப்படியே எப்படி சொல்கிறது, விண்டோ மட்டும் எக்காரணத்தை கொண்டு ஓப்பன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை விடுங்க, வியூவே பங்கமாக இருக்குது. ஆனால் வெளியே போக விடாமல் காவல் மாதிரி ஒருத்தன் உட்காஞ்சி குறு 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 குருன்னு ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கான் ஜன்னலில் என்னைய.
A few moments later.
டேய் எங்கடா போகிற? டேய் டேய் குட்டி, நீ நல்ல பிள்ளையா ஒழுக்கமாக இருக்கணும், இப்படி என்ன நீ பண்ணிட்டு இருக்க? ஆ ஐயோ டே டே டே, எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. வெளியவே வர விட மாட்டாங்க காய்ஸ். நான் கதவு திறக்கவே பயமா இருக்கு, எப்படி நீ திறப்பாங்கிற மாதிரி இருக்கானுங்க காய்ஸ் வெளியவே. பாருங்களேன், இந்த குரங்க குடும்பமா வந்து செட்டில் ஆயிட்டானுங்க காய்ஸ். இங்க இப்ப இப்படி கதவு திறந்தா ஐயோ பாக்குறானுங்க பாக்குறானுங்க கதவு திறக்கப்படுமான்னு. போடா டேய், ஐயோ போக மாட்டானுங்களே, இங்கே தான் இருக்கானுங்க போல. இவனுங்களால நான் என்னமோ காட்டுக்குள்ள வந்து ஒரு வீட்டுக்குள்ள அடைஞ்சிருக்க மாதிரி அடப்பட்டிருக்க மாதிரி ஃபீல் ஆகுதுங்க பாருங்க. பின்னாடி ஃப்ரேம்ல கூட சொரிஞ்சிட்டு இருக்கான், காலை சொரிஞ்சிட்டு இருக்கான். ரெட்டை கதிரே இதோ நீ வா வா சுக்கி பைக்கும். எனக்கு பாட்டு பாட வரல, ஆனால் இவனுங்க ரெட்டை கதிரமா நிற்கிறானுங்க பாருங்களேன். சொல்லிடானுங்க, எங்கடா போற, இவகிட்ட என்னை விட்டுட்டு நீ போகாதடா, நானும் கூட வாரேன்டா அப்படின்னு ஓடி போயிட்டான்.
இங்கே பாரு, நான் கதவு திறக்கணும். இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கதவு திறக்க முடியாது என்னால். உங்களுக்கு பயந்துக்கிட்டு நான் ஜன்னலை சாத்திட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
2,000 years later.
ஐயோ, ஒரு வியூ நல்லா இருக்கு. இங்கேருந்து பார்த்தா தண்ணி தெரியுது, பின்னாடி தெரியுது, பின்னாடி காடு. அங்கே பாருங்க, ஓடுறான் ஓடுறான். முடியாது காய்ஸ். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் தான் இங்கே ஜூவில் அடப்பட்ட விலங்கு. வெளியே போகவே முடியாது, போகவே விட மாட்டானுங்க. இந்த ரூம்குள்ளேயே தான் நீங்கள் அடைஞ்சிருக்கணும். நாலா பக்கமும் கண்ணாடி ஜன்னல் இருக்குது, ஆனால் திறக்க முடியாது, கதவே திறக்க முடியாது. ஆத்திர அவசரத்துக்கு இங்கே பக்கத்தில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. நீங்கள் போயிட்டு பொறுமையாக இங்கேயே உட்காந்துக்கிட்டு அவனுங்க பண்ணுற சேட்டையே பார்த்துட்டு இருக்கலாம். ஏன்னா இது அவனுங்களோட இடம், இதை தாண்டி நம்ம வெளியே போகவே முடியாது. நான் எதுவுமே சொல்லலை, சூ அப்படிங்கிற ஒருத்தன் அப்படிங்கிறான். சீர வரான், என் மேலே எகிரி குதிக்க வரான். ஐயோ அவ்வளோதான், குட்டு குட்டுன்னு ஓடி வந்து கதவை சாத்தினவ தான். இதுக்கப்புறம் கதவே திறக்கக்கூடாதுடா சாமி அப்படின்ட்டு உள்ளே இருக்கேன். என்னால் எவ்வளோ நேரம் உள்ளே இருக்க முடியும்?
One eternity later.
Guys போயிட்டானுங்க போல. ரொம்ப நேரம் இருந்து பார்த்துட்டு இவ வர மாதிரி தெரியலன்னு போயிட்டானுங்க போல காய்ஸ். யாராவது இருக்கீங்களா? அப்பா விடுதலை விடுதலை. அப்பாடி, இப்போதான்டா இவனுக்கிட்டேருந்து விடுதலையே கிடச்சிருக்கு. பகலே இந்த அட்டகாசம் பண்ணுறானுங்கன்னா நைட்லலாம் என்னென்ன பண்ணுவானுங்க. இதை சுற்றி நம்ம எங்கனாலும் நின்று பார்த்துக்க முடியும். இந்த வியூ மட்டும் கிடையாது காய்ஸ். இந்த சைடு பார்த்தா தண்ணி, அந்த சைடு பார்த்தா மரம். அங்கே பாருங்க குரங்கு குட்டி ஏறிட்டு இருக்கு. வா வா காய்ஸ். இது வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து இங்கே உள்ள வில்லேஜ் பீப்புள், காட்டில் இருக்க ட்ரைப் பீப்புள் மட்டும்தான் இந்த போட்டை வந்து ஆக்சஸ் பண்ணுவாங்களாம். ஏன்னா இந்த லேக்கில் வந்து நிறைய பெரிய பெரிய முதலைகள்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியும், நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு முன்னாடியே கைடு சொல்லிட்டாரு. இவ்வளோ தூரம் எனக்கு கஷ்டப்படுறீமோ, உங்கள் கைடு எங்கம்மானா, கைடு என்கிட்ட ஒரு குச்சியை கொடுத்துட்டு குரங்கு வந்தால் விரட்டுமான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நானும் சரி ஒரு குரங்கு தானே அடித்து தும்சம் பண்ணிடலான்னு பார்த்தா கூட்ட கூட்டமாக அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் என் கைடு நடந்து போயிட்டுருக்காரா. இங்கே பாருங்கள், இதுதான் விரட்டி விட்டார் வந்து. அவர் வந்து விரட்டி விட்டுவோ இது எல்லாமே ஓடி போயிருக்குங்க. இல்லைன்னா இங்கேருந்து நகராதுங்க. என்னையெல்லாம் ஈஸியாக ஏமாத்திடுங்க. அதுவும் என்னன்னா, அம்மா என்னம்மா இது வச்சுக்கோ, இதை வச்சு விரட்டு. என்ன இதை வச்சு நான் எப்படி விரட்ட முடியும்? இல்லை கேட்குறேன். அவர் வந்து இப்போ தட்டினாலே ஓடிடுது, அவரை பார்த்தாலே ஓடிடுது. நம்மளை வந்து விரட்டு விரட்டுன்னு விரட்டி இங்கே பாருங்க இது பிடிச்சி அடித்து குரங்கு வந்துச்சுன்னா ஹே ஷூ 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 இப்படி பண்ணணுமா? ஐயோ சரி, ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ சஃபாரிக்கு போக வேண்டிய டைம் வந்தாச்சு. சஃபாரிக்கு என்னை கூப்பிடுறதுக்காக வந்தார். அப்போ தான் இந்த குரங்கிட்ட வந்து என்னை காப்பாற்றிட்டு இந்த கையில் வந்து வீர ஆயுதத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுங்க வந்து என்னை அடித்து குறை ஹை ஷூ ஷூ ஷூன்னு அட்டாக் பண்ணுறதுக்குள்ளே என் மேலே பாஞ்சிடுங்க போல். ஸோ நம்ம இப்போ சஃபாரிக்கு போக வேண்டிய டைம் வந்தாச்சு. பாய் கைஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.